மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட். ஹீரோயினை தொடர்ந்து ஹீரோவுமே வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரீசெண்டாக டைம் சேஞ்ச் ஆன 6 o'clock ஸ்லாட்ல போயிட்டு இருக்க மாரி சீரியல். இந்த சீரியல் 800+ எபிசோடோட ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ரீசெண்டாக லாஸ்ட் வீக்ல தான் இந்த சீரியலோடைய ஹீரோயினான ஆக்ட்ரஸ் ஆஷிகா அவங்க வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க குவிட் ஆனதை தொடர்ந்து அதில் பார்த்தீங்கன்னா 3 ஹீரோயின்ஸ் வந்தாங்க. அவங்களுடைய ஆன்மா எந்த உடம்புல போக போகுது அப்படின்னு காமிக்கிறதுக்கு. ஸோ தர்ஷனா அண்ட் பிரியங்கா வந்து ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. அஞ்சனாவுடைய பாடியில தான் இப்போ வந்து மாறி வந்து புகுந்து கொள்ள போறாங்க. ஸோ இனிமே வந்து நியூ ஹீரோயினா அஞ்சனா தான் இருக்க போறாங்க. துர்கா அப்படின்ற கேரக்டர்ல அவங்களுடைய என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு எபிசோட்லேயே வந்துச்சு. ஈவன் நியூ ஃபேமிலியுமே வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி அப்புறம் பேசலாம். ஸோ இப்போ இதில் ஹீரோவா ஆக்டர் ஆதர்ஷ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க சூர்யா அப்படின்ற ரோல்ல. அண்ட் இந்த சீரியல் வந்து ஒரு லீப் மாதிரி கொண்டு போயிட்டு மாரியோட டாட்டர் வளர்ந்த மாதிரி நினைத்தேன் வந்தாய் சீரியலோடைய அஞ்சலி பாப்பா வர போறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ லீப்க்கு அப்புறம் ஹீரோவுமே சேஞ்ச் ஆக போறாங்க போல. அந்த விஷயத்த அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆதர்ஷ் அவங்க வந்து என்ன ஸ்டோரி போட்டிருக்காங்க ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I still remember this first day of shoot 3 years back. Happy with my 800 episode milestone. Thank you team Maari for a wonderful journey and some amazing memories that I will cherish for a long time. Will entertain you all with something new soon அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி ஷூட் ஸ்டார்ட் பண்ணது இப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. 800 எபிசோட் அப்படின்ற ஒரு பெரிய மைல் ஸ்டோனை ரீச் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. அண்ட் மாரி டீமுக்கு வந்து thank பண்ணியுமே வந்து அந்த மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூன் வந்து சம்திங் நியூவோட உங்க எல்லாருமே என்டர்டெயின் பண்ணுறேன் அப்படின்னு அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. இனிமேல் நியூ ஸ்டோரி லைனோட நியூ ஹீரோ அண்ட் ஹீரோயினோட மூவ் ஆக போகுது. நியூ ஹீரோயின் யாரு அப்படின்ற விஷயம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு, அஞ்சனா ஸ்ரீனிவாஸ். ஸோ இனிமேல் நியூ ஹீரோவா யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியல. ஒருவேளை இன்னைக்கு எபிசோட்லயோ அதர்வைஸ் மண்டே எபிசோட்லயோ நியூ ஹீரோ என்ட்ரி இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆக்டர் ஆதர்ஷ் அண்ட் ஆஷிகா இவங்களை யாரெல்லாம் மிஸ் பண்ண போறீங்க அண்ட் இவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நம்ம சார்பாகவும் பெஸ்ட் விஷஸை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.